Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. என்னப்பா பண்றீங்க? What bro, it's very wrong bro. படிக்க தேவை இதுதான், திசை தடுமாறாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தம்ப்நெயில்ல போட்டு தான் வந்திருப்பேன். ஸோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில உனக்கு நான் வந்து அகைன் அண்ட் அகைன் உன்னை ஞாபகப்படுத்தணும், உனக்கு தோள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிற்கிறேன். ஸோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆ என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை திருப்பி ஒரு வேக்கப் கால் அப்படி தான் இந்த வீடியோ வந்து உனக்கு கொடுத்துருக்கேன். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஒரு அஞ்சாறு நிமிஷம் தான் அதுக்குள்ள லிசன் பண்ணு. கண்டிப்பாக முறுக்கேறணும். அப்போ முறுக்கேறி நீ என்ன பண்ற அப்படின்றத தான் ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணணும். ஸோ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, T N U S R B S I மற்றும் P C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வுகளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான புதிய வகுப்புகள் எப்ப துவங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை வந்து வரக்கூடிய இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் முப்படையின் மூன்று கிளைகளிலும் வேலூர், திருச்சி மற்றும் விருதுநகர் மூன்று கிளைகளிலும் புதிய வகுப்புகள் துவங்க இருக்குது. ஸோ புதிய வகுப்புகளுக்கு நீங்க சேரணும், அட்மிஷன் போடணும்னு நினைச்சீங்கன்னா வேலூர் அந்த seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் நம்பருக்கும், திருச்சி அந்த eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் நம்பருக்கும், விருதுநகர் அந்த nine three six three zero two zero two four six அல்லது டூ ஃபோர் செவன் நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி டீடைல்ஸ் கெட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம எஸ்ஐ மற்றும் பிசி தேர்வுகளுக்கான பாட புத்தகங்களுமே எங்கிட்ட அவைலபிளா தான் இருக்கு. இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணும்போது அந்த புக்ஸ் பத்தின டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோ கண்டென்ட்டுக்குள்ள வந்துடலாம். என்னப்பா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். என்னப்பா பண்றீங்க, ம் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் தெரியல. ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் வந்தா பாத்துக்கலாம், வந்தா பாத்துக்கலாம், வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. அடுத்த நோட்டிபிகேஷன் யாரு? பிசிக்கு தான். ஸோ எல்லாமே ரெடியா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? படிக்கலாம் படிக்கலாம் அப்படியே ஒரு வீடியோவை பார்க்கறதோ அல்லது ஒரு ஏதாவது ஒரு வேலையை பார்க்கறதோ அப்படியே முறுக்கேறும். ஆனா அந்த ஃபயர் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்லேயே போயிடுது. அது என்ன சார்? நான் வந்து இன்னைக்கு உங்க வீடியோ பார்த்தேன்னா பத்து மணி நேரம் படிச்சேன் சார். மறுநாள் ஆ பத்து மணி நேரம் படிச்சேன், ஓகே சூப்பர், நான் கை தட்டிடுறேன். ஓகேவா? பத்து மணி நேரம் படிச்சதுக்கு ஓகே கை தட்டிட்டேன். ஆனா நல்லா கவனிச்சுக்கோங்க, டென் ஹவர்ஸ் படிச்சு முடிச்சிட்டீங்க. ஆனா அந்த டென் ஹவர்ஸ் படிச்சது அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். அப்போ பாக்கி நாள் என்ன ஆச்சு? அது அடுத்த அடுத்த நாள் என்ன ஆச்சு சார்? நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க சார் நாலாம் தேதி. ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏழாம் தேதியிலேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட்னு சொன்னாங்க சார். எல்லாம் அப்ளைலாம் பண்ணி முடிச்சிட்டேன் சார். அப்ளைலாம் பண்ணி முடிச்சுட்டு நானும் தீவிரமா ஒரு நாள்லாம் படிச்சேன் சார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து படிக்க முடியல. அப்போ நீங்க மிஸ் பண்ண வேண்டியது இது ஒரு விஷயத்தை தான் மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி.
Consistency is key to success. அது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து தோல்வி அடைஞ்சிட்டோம், இல்லைன்னா இன்னைக்கு நம்ம செய்ய நினைச்சதை தவற விட்டுட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா அது முடிஞ்சிருச்சு. கன்சிஸ்டன்சி அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு வேர்டு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்சிஸ்டன்சின்றது உன்னுடைய வெற்றிக்கான ஒரு முக்கிய வழிகோல். நீ ஒரு நாள் பத்து மணி நேரம் படிச்சன்றது முக்கியம் இல்ல, டெய்லியுமே படிச்சியா அதுதான் முக்கியம். நீ டெய்லி நீ பத்து மணி நேரம் கூட படிக்க வேணாம், ஆனா நீ நினைச்ச ஒரு விஷயத்த அன்னைக்கு பொழுதுல அதை நினைச்சதை முடிச்சுட்டு படுத்தியா அதுதான். அப்பதான் ஒருத்தனுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். ஒருத்தன் எப்பமா நிம்மதியா தூங்குவான்? எப்ப நிம்மதியா தூங்குவான்? தான் நினைச்சதை சாதிச்சாதான் அந்த நிம்மதின்றது அவன் மனசுக்குள்ள வரும். அப்பதான் அவனால தூக்கமே முடியும். அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க எனக்கு தூக்கம் வரல சார் அப்படின்னா இன்னும் நீ நினைச்சது எதுவுமே பண்ணல. இன்னைக்கு நினைச்சிடணும், இன்னைக்கு நான் இந்த செவன்த் புக்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நான் முடிச்சுட்டு தான் படுப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அதை முடிச்சுட்டு தான் படுக்கணும். அந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும், டெய்லியும் இருக்கணும். அது அந்த டெய்லியும் இருக்கிறத தப்பு பண்ணிட்டீங்களேப்பா, what bro, it's very wrong bro, அவ்வளவுதான். ஃபேமஸ் டைலாக், உங்க தலைவர் ஸ்டைல்லே சொல்லிட்டேன். அப்போ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே தவற விடுறீங்க, இது இல்லைன்னா உன்னால கண்டிப்பா படிக்க முடியாது. ஸோ கன்சிஸ்டன்சி ஆஃப் ஒர்க், தொடர்ச்சியாக ஒரு வேலையை கரெக்டா செஞ்சுட்டே இருக்கணும். ரெண்டு நாள் செஞ்சுட்டு விடுறதுக்கு பேர் கிடையாது. எல்லாரும் இந்த நியூ இயர் ரெசல்யூஷன்ல இந்த வா இந்த மாதம் முதல் நான் வந்து சர்க்கரையை அவாய்ட் பண்ணுவேன், இந்த மாதம் முதல் நான் எடை குறைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரிசொல்யூஷன் எடுத்துக்கிட்டு ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணிட்டு மூணாவது நாள்ல இருந்து தூக்கி போட்டு போயிடுறது கிடையாது. இது வாழ்க்கை. இன்னும் இருக்கக்கூடிய இந்த மூன்று மாதங்கள்ல நீ எடுக்கக்கூடிய ஒரு கடினமான உழைப்பு தான் அந்த நாலாவது மாதம் உன்னை வந்து வாழச் செய்யும். அப்ப இதுக்கப்புறமும் நான் கஷ்டப்பட மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன், என்ன பண்றது? ஸோ நிறைய விஷயத்த நாங்கள் சொல்லிட்டோம். நாங்கள் வந்து உங்களுக்காக எஸ்ஐ அல்டிமேட் போடுறோம்னு சொன்னோம். எஸ்ஐ அல்டிமேட், ஸோ ஷார்ட் சீரீஸ்ல தமிழ் தகுதி தேர்வு, ஜிஎஸ் ஷார்ட்ஸு, ஸோ ரெண்டுத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி போலிங் போடுறோம். ஸோ இவ்வளோ விஷயம் எங்கள் தரப்புல இருந்து நாங்கள் செய்யறது எல்லாமே நீ படிச்சதை உனக்கு ரீகால் பண்ணணுன்றதுக்காக தான். ஆனால் நம்ம எதையுமே பார்க்கறதும் கிடையாது, எதையுமே இது பண்றதும் கிடையாது. படிக்கவும் மாட்டேன், இதையும் பார்க்க மாட்டேன் எப்படியும். ஆனா வாட்ஸ்அப்ல அல்லது யூடியூப்ல ஏதாவது ஒரு நோட்டிபிகேஷன் சம்மந்தமே இல்லாம வருதுன்னு வச்சுக்கோ, உடனே அதுக்கு ஃபோக்கஸ் பண்றது. யூடியூப்ல சமந்தா என்ன சொன்னார், என்ன சொன்னா என்ன இருக்கு, ஏன் சமந்தா சொன்னதுதான் வந்து ஆஹ் உனக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டினா வரப்போதா? கிடையாது இல்ல. ஆனா அதெல்லாம் வந்து உன்னிப்பாக போய் பாலிமர் நியூஸ்ல யாரு யாரை இழுத்துட்டு ஓடினாங்க அல்லது யார் வீடு பத்தி எரியுது, இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல கூட பாஸ் பண்ணாம கேட்கிறேன். ஆனா மத்தபடி நம்ம நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா தள்ளி விட்டு போயிடுறது. என்ன ப்ரோ இதெல்லாம் சரியா? நீங்களே சொல்லுங்க. ஆ இந்த விஷயத்தெல்லாம் நீ தவறு பண்ணிக்கிட்டு இருக்க இப்போதைக்கு வரையும். ஸோ நோட்டிபிகேஷன் வந்து இன்னைக்கு என்ன தேதி தெரியுமா? பதினாறு, கிட்டத்தட்ட பனிரெண்டு நாட்கள் ஆகிவிட்டது. இந்த பனிரெண்டு நாட்கள்ல நீ எடுத்த முயற்சின்றது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மூன்று அல்லது நான்கு நாட்கள் தான் சீரியஸா எடுத்திருப்போம். பாக்கி எல்லா நாளுமே சோம்பலா தான் போயிருக்கும். சொல்ற மாதிரி படி. இதுக்கு தான் வந்துருக்கேன். கன்சிஸ்டன்சின்னு சொன்னது, நான் ஒரு நாளைக்கு நீ அஞ்சு மணி நேரம் படிக்கிற அப்படின்னா டெய்லியுமே அஞ்சு மணி நேரம் படிச்சே ஆகணும். அதுதான் கன்சிஸ்டன்சி. தினமும் அஞ்சு மணி நேரம் டைம் டேபிள் போட்டு படிமா, டைம் டேபிள் போட்டு படி. நிறைய பேர் ஆமா சார் அந்த டைம் டேபிள் தான் சார் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவீங்க. டைம் டேபிள் போட்டு படிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க? டைம் டேபிள் போட்டு படிங்க.
ஸோ இருக்கக்கூடிய நேரங்களை பகுதி வாரியா பிரிங்க. காலையில ஆறு டு எட்டு அல்லது அஞ்சு டு எட்டு, இதுதான் படிக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்துல எந்த ஒரு சப்ஜெக்டை படிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறிவியல் தான். காலையில அறிவியல், சமூக அறிவியல் அப்பதான் தூங்கி எழுந்திருக்க, மறுபடியும் எடுத்து படிச்சு தூங்கிடாத. காலையில அறிவியலை படி, நல்லா உன் வாழ்க்கையில நடக்கிறத வந்து உனக்கு வந்து கண் முன்னாடி நிறுத்தி காமிக்கும். இதெல்லாம் தான் இந்த வாழ், இதெல்லாம் சும்மா நீ நினைச்சிட்டு இருந்தல்ல, இவ்வளவு நாளா ஒரு பொருளை மேல தூக்கி போட்டா ஏன் அது கீழே வருது, ஏன் அது மேல போவா, மேல போயிட்டு கொஞ்சம் தூரத்துல எல்லாம் கீழே வருது, இதெல்லாம் படிக்காம தெரியாம இருந்த. இப்ப அதெல்லாம் படிக்கும் போது உனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். அப்ப காலையில் அறிவியல் இந்த பத்து டு ஒன்னு. அடுத்தது உனக்கான ரெஃப்ரெஷ் பிரேக்லாம் எடுத்துக்கிட்டு பத்து டு ஒன்னு வருவேன். அந்த பத்து டு ஒன்னுக்கு சமூக அறிவியலுக்கு ஒதுக்கிடு, ஏன்னா அவர் முக்கியம். அடுத்தது இவரெல்லாம் வந்து கடைசியில கொஞ்சம் தூக்கம்லாம் நல்லா தெரிஞ்சு சுமாரா கதை படிக்கும்போது நல்லா இருப்பாரு, கதை கதையா இருக்கும். சமூக அறிவியல்ல வரலாறு இருக்கு, எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம் இருக்கு, பாலிட்டி இருக்கு, ஜியாகிரபி இருக்கு, எல்லாத்தையும் படிக்கலாம். மதியம் தூக்கம் வர டைம் இல்ல, இந்த ரெண்டு டு நாலுலாம் தூக்கம் வர டைம்ல யார் வருவா உன்னை தூங்க விடாம பண்றதுக்கு? நம்ம உளவியல் தான் வருவா. அப்ப உளவியல் மற்றும் கணிதத்திற்கு இந்த நேரத்தை ஒதுக்கிடு. இவங்கெல்லாம் உன்னை தூங்க விடாம பாத்துக்குவாங்க. ஓகேவா? உன் கனவு மட்டும்தான் உன்னை தூங்க விடாதுன்னு இல்லை, இவர்களும் உன்னை தூங்க விடாமல் உன் மூளைக்கு வேலை கொடுப்பாங்க. ஸோ இந்த மூளைக்கு வேலை கொடுக்கும் போது அப்பப்போ நீ ஜிஎஸும் கொஞ்சம் டச் பண்ணிக்கணும். ரெண்டு மணி நேரமா அதையே பார்க்காம கொஞ்சம் கொஞ்சம் ஜிஎஸ் ஜிஎஸ் ரிலேட்டடா சில விஷயங்களை எடுத்து எடுத்து அப்பப்போ நோட்ஸ் மாதிரி சும்மா ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி பார்த்துட்டு எதனா ஒன்று வச்சுக்கணும். அடுத்தது அஞ்சு மணி டு அஞ்சரை கொஞ்சம் தமிழ் பார்த்துரு, தமிழுக்கு ஒதுக்கிக்கோ. டைம் டேபிள் போட்டு படி தமிழ். ஏன்னா ஒரு அரை மணி நேரம் தமிழ் பார்த்தாலே போதும். நம்மளை பொறுத்தவரைக்கும் தமிழ் ரொம்பலாம் இது பண்ண போதில்லை. ஏன்னா நம்ம தாய்மொழி தமிழ் மொழி, அதை வேற நம்ம தனியாக உயிரை கொடுத்து படிக்கணுமா? கிடையாது. அதனால அரை மணி நேரம் ஒதுக்கிக்கோ. அதுக்கப்புறம் ஆறு ஆறு டு நைட்டெல்லாம் உனக்கு டைம் இருக்கு. எட்டு சாப்பிட்ற வரையும் ஒரு அறிவியல், சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒன்பது டு பத்து அல்லது பத்தரை இது வரையும் மறுபடியும் சமூக அறிவியல் படிக்கலாம். நினைச்சா படிக்கலாம் ஒருத்தன். லாஸ்டா தூங்க போறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி உளவியல் திருப்பி பார்த்துட்டு படுக்கலாம். ஸோ இது நம்ம ஒரு ரேண்டமா ஒரு ஷெட்யூல் போட்டிருக்கேன். ஸோ இதுல இருக்கக்கூடிய டைமை நீ தான் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரங்கள் வித்தியாசப்படும். நீ தான் ஒரு டைம் டேபிள் போட்டு ஒரு ஷெட்யூல் பண்ணி இப்படிலாம் படிச்சு இதெல்லாம் முடிக்கணும். அப்ப இதெல்லாம் டெய்லியும் ஒருத்தன் ஃபாலோ பண்ணணும். டைம் டேபிள் போடணும், கன்சிஸ்டண்டா படிக்கணும். இதை டெய்லியும் ஃபாலோ பண்ணா மட்டும்தாங்க அவனால வந்து ஜெயிக்க முடியும். ஸோ இந்த தப்புகளெல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இன்னுமே நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு ஒரு பயம் இல்லாம பயம் இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மாதங்கள் கடந்து போறது வந்து வாமா மின்னல் என்ற வேகத்துல போயிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பொறுமையா போலாம் பொறுமையா போலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. காலமும் நேரமும் என்றும் யாருக்காகவும் வெயிட் பண்ணாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒரு நாளைக்கு இருக்கக்கூடிய இத்தனை செகண்ட்ஸை கொலை பண்ணாது, கொலை பண்ணாது. இதுவுமே ஒரு கொலை பண்ணதுக்கு சமம் தான். ஸோ இத்தனை செகண்ட்ஸ், இத்தனை வினாடிகளை சாவடிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காது. பொழை பொழைச்சு அந்த நாட் அந்த வினாடிகளை சரிவர பயன்படுத்தி அந்த சக்சஸ்ன்றதை வந்து அடையப்பாரு. கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். ஸோ நாங்களும் எங்கள் பக்கத்துல கொடுக்கக்கூடிய சப்போர்ட்ஸை கொடுக்குறோம். ஸோ நீயும் சப்போர்ட் பண்ணி பாரு. சாப்பிட்ற நேரத்தில் எங்கள் வீடியோ பாரு. நான் எங்களுக்கும் தனியாக ஸ்பெண்ட் பண்ண சொல்ல, வீடியோஸ் நாங்கள் எதனா போட்டோம்னா சாப்பிட்ற நேரத்தில் சும்மா எதுவோ பார்க்குறல்ல, எங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பாயிண்ட்ஸை ரீகால் பண்ணிக்கோ. ஏன்னா இன்னும் இருக்கக்கூடிய இந்த மூன்று அல்லது நாலு மாதங்கள் மட்டும்தான் கஷ்டப்பட போறேன். அதுக்கப்புறம் ஜாலியாக இருந்துக்கோ. அதுக்கப்புறம் எவ்வளோ நாளும் சந்தோஷமா ரீல்ஸ் பாரு, எவ்வளோ நாளும் வாழு. ஏன்னா ஃபிசிக்கல் பண்ணும் போதெல்லாம் படிக்கவா போறேன்? ம் நல்லா டயர்டாயிட்டு வந்து படுப்பேன். படுக்கும்போது சும்மா படுத்து தான் இருக்கணும், எதனா ஃபோன் நோண்டுவேன். ஸோ அப்போ இன்ஸ்டாகிராமில் போய் ரீல்ஸ் பாரு, வாட்ஸ்அப்பில் போய் மெசேஜ் பண்ணி யாருக்காவது யாரை வேணாலும் பார்த்துக்கப்போ. ஆனால் இப்போ உன்னுடைய குறிக்கோளும் உன்னுடைய இது எல்லாமே எதை நோக்கி மட்டும்தான் இருக்கணும்? கடிவாளம் கட்டி குதிரை போல அந்த இலக்கை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். ஸோ இதை மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த கன்சிஸ்டன்சி மிஸ் பண்ணாமல் பண்ணீங்கன்னா சக்ஸஸ்ன்றது உன்னை தேடி வரும். பார்ப்போம், ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமும் நான் வந்து ஒவ்வொரு முறை ஞாபகப்படுத்துறேன்னா எல்லாமே உன்னை தோய்வாக இருக்கக்கூடிய உன்னை உற்சாகப்படுத்துவதற்காக மட்டும்தானே தவிர உன்னுடைய நேரத்தை வீணடிக்கல. ஸோ தயவு செஞ்சு படிச்சுட்டு இந்த ஒரு நாலு அஞ்சு நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நான் அட்வைஸ் பண்ணுறன்ற பேரில் டைம் பிடிச்சிக்கிட்டேன். ஸோ இது வேண்டாம், இதுக்கப்புறமும் நல்லா படி, படிச்சு முடிச்சுட்டு கண்டிப்பாக சக்ஸஸோட வந்து மீட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.